அனுராதா ஒவ்வொரு செடியிடமும் நின்று குனிந்து பார்த்தாள். ரோஜா பூச்சி விழுந்து காணப்பட்டது. மல்லி செடிகள் நுனி கருகி இருந்தன. புல் காய்ந்து போயிருந்தது. கிரான்ஸ்டம்ஸ் அரளியும் தலை தொங்கி வாடியிருந்தன. அம்மா இருந்தால் தோட்டம் இப்படியாயிருக்கும்? பணக்கார வீட்டு குழந்தைகள் மாதிரி ரோஜாவும் மல்லியும் தளதளவென்று மின்னும். புல் பச்சையாய் கண்ணை பறிக்கும். தூசி தும்பு இல்லாமல் செடியும் கொடியும் என்னை பாரேன் பாரேன் என்று கவர்ச்சியாய் கூப்பிடும். மசமசத்த கண்களை இரண்டு தரம் சிமிட்டி செம்பருத்தி பூவை பார்த்தாள். பறித்து கொண்டு வீட்டுக்குள் போனாள். தன் மேஜை மேல் வைத்திருக்கும் அம்மாவின் படத்தின் வளையத்தில் பூவை செருகினாள். முழுசாய் ஒரு நிமிடம் அம்மாவையே வெறித்து பார்த்தாள். லேசாக குனிந்து படத்தை முத்தமிட்டவள் I miss யூமா என்று முணுமுணுத்தாள். மீண்டும் மசமசக்க துவங்கிய கண்களை ஒரு பெருமூச்சு இழுத்து அடக்கிவிட்டு நிமிர்ந்தாள். மணி என்ன? 8:15? நாழியாகிவிட்டதே, கிளம்ப வேண்டும். அன்றைக்கு தேவையான புத்தகங்களை எடுத்து மார்போடு அணைத்து கொண்டு பள்ளிக்கூடத்துக்கு வந்தாள். நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன் அத்தே என்றாள். இவள் குரல் கேட்டு 50 வயது மதிக்கத்தக்க பெண்மணி ஒருவர் சமையல் கட்டிலிருந்து எட்டி பார்த்தார். டிஃபன் சாப்பிடலையானோ? வேணாம், பசிக்கல அத்தா. வழக்கம் போல ஆயா கிட்ட சாப்பாடு அனுப்பிவிடவா? ம். அனுராதா வாசல் வராந்தாவுக்கு வந்தாள். மறுபடியும் அம்மாவின் நினைப்பு உள்ளுக்குள் எட்டி பார்த்தது. அம்மா இருந்தால் இப்படி வெறும் வயிறுடன் கிளம்ப சம்மதிப்பாளா? என்னது டிஃபன் வேண்டாமா? வளர்ற பொண்ணு பட்டினியாவா ஸ்கூலுக்கு போறது? நோ நோ என்பாள். முட்டை வேணாட்டி ரொட்டியாவது சாப்பிட்டு போ என்பாள். இல்ல இப்படி பட்டினி கிடந்தா உடம்பு கெட்டுடும் என்று மிரட்டுவாள். கரிசனத்தோடு வாசல் வரை வந்து பிடிவாதமாய் எதையாவது கையில் திணித்து சாப்பிட செய்த பிறகே ஸ்கூலுக்கு போக அனுமதிப்பாள். அம்மா, என் அம்மா. காலில் செருப்பை மாட்டிக்கொண்டு படியிறங்கிய நிமிடத்தில் பக்கத்து வீட்டிலிருந்து திடுமென ஒரு கீச்சுக்குரல் கேட்க அனுராதா லேசாக திடுக்கிட்டு போய் பார்வையை காம்பவுண்டை தாண்டி வீசினாள். சாரி, சாமான்கள், கார், மனிதர்கள். ஓ, பக்கத்து வீட்டுக்கு குடி வந்து விட்டார்களா? ஏய் பத்திரம். திரும்ப அனுராதா திடுக்கிட்டு போனாள். My God, அப்படியே அம்மாவின் குரல். அம்மாவும் இப்படித்தான் உணர்ச்சி வயப்பட்டு கீச்சு குரலில் அடிக்கடி கத்துவாளே. பரபரவென்ற சுவரின் சென்று செடிகளினூடே அடுத்த வீட்டை பார்த்த பொழுது முதுகை காட்டிக்கொண்டு படிக்கட்டுகளில் நின்றிருந்த அந்த பெண்மணியை காண முடிந்தது. நெடுநெடவென உயரம். அம்மா இத்தனை உயரமெல்லாம் இல்லை. வாலிப்பான பருமன். அம்மா கொஞ்சம் சோனி. ரவிக்கைக்கும் புடவைக்கும் நடுவில் தெரிந்த வெள்ளை சருமம். அம்மா நிச்சயம் இந்த நிறமில்லை, மாநிறம்தான்.
2 நிமிடங்கள் போல நின்ற பின் யாராவது பார்த்தால் என்ன நினைத்து கொள்வார்கள் என தோன்ற அனுராதா நகர்ந்து கேட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். கேட்டை தாண்டி சாலையில் கால் வைக்கும் பொழுது மீண்டும் ஒரு முறை அந்த கீச்சுக்குரல் காதில் விழவே அழுந்தியிருந்த உதடுகளை உள்பக்கமாய் ஒரு முறுவல் கீறியது. குரல் மட்டும் அம்மாவினுடையதே தான், அசல் அப்படியேதான் குரல். முகம் எப்படி இருக்கும்? அம்மாவின் ஜாடை இருக்குமோ? மாலையில் அனுராதா வீட்டுக்கு திரும்பிய பொழுது மணி 5:30 என்றது. கேட்டை பூட்டிவிட்டு உள்ளே வந்தவளை ஹலோ என்ற கீச்சு குரல் அவளை வரவேற்றது. நின்றாள், நிமிர்ந்து பார்த்தாள். காம்பவுண்ட் சுவர் அருகில் அந்த பெண்மணி. Oh, she is beautiful. Hello. திரும்ப அந்த பெண்மணி இவளை விழித்து சிரிக்க சின்ன குரலில் அனுராதாவும் ஹலோ என்றாள். என் பெயர் மிஸ்ஸஸ் சுந்தரம் துர்கா. நாங்கள் அலகாபாத்லேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கோம். காலையில் உன்னை பார்த்தேன், தோட்டத்தில் பூ பறிச்சுக்கிட்டு இருந்த. கூப்பிட்டு பேசலாம்னு நினைக்கிறதுக்குள்ள உள்ள போயிட்ட. ஸ்கூல்லேருந்து வரையா? அனுராதா தலையாட்டினாள். உன் பெயர் என்ன? எந்த ஸ்கூல்? எந்த கிளாஸ் படிக்கிற என அந்த பெண்மணி கேட்கவும் அனுராதா உடனே பதில் சொல்லாமல் பேசியவரையே வெறித்தாள். இப்படி கூட ஓர் ஒற்றுமை அம்மாவுக்கும் இவருக்கும் இருக்க முடியுமா? அம்மாவும் இப்படித்தான். யார என்ன ஏது என்று தயக்கமில்லாமல் கேட்பாள். கலகலக்க ஆரம்பித்து விடுவாள். என்னம்மா பேச மாட்டியா? அனுராதா வெக்கத்துடன் புன்னகைத்தாள். சாரி என்று சொல்லிவிட்டு மெதுவாக தன் பெயர் மற்ற விவரங்களை கூறினாள். +1 படிக்கிறியா? அப்ப என் பொண்ணை விட நீ 2 வயசு தான் சின்னவளாயிருப்ப. மதுரா BA first year படிக்கிறா. அவ நல்ல வளர்த்தி. அவளை விட்டுட்டு வந்தது தான் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இருக்கிறது ஒரே பொண்ணு, அவளையும் தனியா விட்டுட்டு வானா எப்படி வர்றது? திடும்னு டிரான்ஸ்ஃபர் வந்துடுச்சு. மாட்டேன்னு சொல்ல முடியாது, ப்ரொமோஷன் வேற. நீ வேணா மகளா இருந்துட்டு அடுத்த வருஷம் வான்னு அங்கிள் சொன்னாரு. ஆனா அது எப்படி முடியும்? ஹாஸ்டல்ல விட்டுட்டு வந்திருக்கிறோம். அவளை நினைச்சா என் மனசு தான் கேட்க மாட்டேது. என்ன பண்றது? இன்னும் குறைஞ்சபட்சம் 6 மாசம் அப்புறம்தான் அவளை பார்க்க முடியும். துர்கா கொஞ்சம் நிறுத்தினாள். மகளை பிரிந்த ஏக்கம் நிஜமாகவே கண்களில் வியாபிக்க அரைகணம் மௌனித்தாள். அப்புறம் உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் அவன் ஞாபகம் ரொம்ப வருது என சொல்லி சிரித்துவிட்டு, சரி நீ போம்மா, ஸ்கூல்ல இருந்து வந்திருக்க, டிஃபன் சாப்பிடாம நான் பிடிச்சுக்கிட்டேன்னு உங்க அம்மா திட்ட போறாங்க. அனுராதா திரும்பினாள். நீங்க சொல்கிற மாதிரி கரிசத்தோடு என் கூட பேசவோ கூப்பிடவோ யாரும் இல்லை ஆன்ட்டி. நினைப்பதை வெளியில் சொல்ல விடாமல் கூச்ச சுபாவம் தடுக்கவும் மெதுவாக உள்ளே போனாள். மறுநாள் காலை 6:30 இருக்கும். சாப்பிட்டு விட்டு புத்தகத்துடன் முன்ஹாலில் உட்கார்ந்தவள் காதில் அனு என்று உரத்த குரலில் துர்கா கூப்பிடுது கூப்பிடுவது விலகவும் எழுந்து வெளியே வந்து பார்த்தாள். ஹவுஸ் கோட்டில் கூட இந்த ஆன்ட்டி எத்தனை அழகாக இருக்கிறார். குட் மார்னிங் அனு, தூக்கத்திலிருந்து எழுப்பிட்டேனோ? இங்கே வா, இதை எடுத்துக்கோ. அனுராதா கிட்டத்தில் சென்றவள் ஒரு சின்ன அட்டை பெட்டி, அது நிறைய பேடா. என்ன ஆன்ட்டி? பேடா அனு, அலகாபாத்லேருந்து வாங்கிட்டு வந்தது, எடுத்துக்கோ. இவ்வளவா? 4 பேரா ஆளுக்கு 2 சாப்பிட்டா தீந்து போயிடும், எடுத்துக்கோமா. நீங்கள் சொல்லும் 4 பேர் எங்கள் வீட்டில் கிடையாது ஆன்ட்டி. எதுவும் பேசாமல் கை நீட்டி அந்த டப்பாவை அனுராதா வாங்கி கொண்டாள். ஊர்பட்ட வேலை இருக்கு, I will see you later Anu. நான்கடி எடுத்து வைத்தவளை தயக்கத்துடன் ஆன்ட்டி என்றழைத்தாள் அனுராதா. இன்னைக்கு சனிக்கிழமை, எனக்கு ஸ்கூல் இல்லை. வேணா அங்கிள் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா? ஃபென்டாஸ்டிக் அனு, வா வா, கண்டிப்பா வா. நினைப்பதை உடனே வெளியில் சொல்லிவிடுவதோடு வேண்டாத உபசாரத்துக்காக காத்திருக்காமல் துர்கா பேசுவதும் அவளுக்கு சந்தோஷத்தை தர அனுராதா வீட்டுக்கு போய் அத்தையிடம் சொல்லிவிட்டு 9 மணி வாக்கில் பக்கத்து வீட்டு ஆன்ட்டி வீட்டுக்கு போனாள். தன் கணவரின் வேலை பற்றியும் அவரது திறமை பற்றியும் தனது மகள் மதுரா பற்றியும் அவள் படிப்பில் முதலாக வருவதோடு பாட்டு நடனம் என எல்லாத்தையும் சொல்லிட்டு அவளை பிரிந்திருப்பது கஷ்டமாக இருக்கிறது என்பதை நீள நீளமாக துர்கா பேசுவதையே கேட்டுக்கொண்டே பீன்கான்களை துடைத்து சைட் போர்டில் அடுக்கினாள். குஷன் உரைகளை தட்டி போட்டாள். கர்டன்களை மாட்டினாள். களைப்பாக இருக்க டீ சாப்பிடலாமா? சமையல்கட்டில் நுழைந்து கெட்டிலில் வெந்நீர் கொதிக்க வைத்த நிமிஷத்தில் தான் அனுராதாவை பற்றி தனக்கு ஒன்றுமே தெரியாதது நினைவுக்கு வந்த தினுசில், ஹே அனு, நான் தான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ உன்னை பற்றி எதுவுமே சொல்லலையே. சொல்லு, உங்கள் அப்பா அம்மா பேர் என்ன? அப்பா என்ன பண்ணுறாங்க? அம்மாவை ஏன் வெளியிலேயே காணோம்? சொல்லு என்றதும் அனுராதா சட்டென்று பார்வையை தளைத்து கொண்டாள். உதட்டை கடித்து தன்னை சமாளித்து கொண்டு சன்ன குரலில் பேசினாள். அப்பா பேர் எல்என்டியில் சேல்ஸ் மேனேஜராக இருக்கார். மாசத்துல பாதி நாள் டூர் தான். இப்போ கூட ஊரில் இல்லை. எனக்கு ஒரே அண்ணா ஸ்ரீதர், பிளானில் இன்ஜினியரிங் கோர்ஸ் படிக்கிறான். வயசானவங்களா ஒரு அம்மாவை கொல்லை பக்கம் பார்த்தேனே, அது எனக்கு ஒன்று விட்ட அத்தை. இங்கே தான் எங்கள் வீட்டோட துணையாக இருக்காங்க என்றாள். அம்மா? அனுராதா அவளை பார்க்காமலேயே பேசினாள். அம்மா இறந்து போய் ஒரு வருஷம் ஆகுது ஆன்ட்டி. துர்கா சட்டென்று குனிந்து அவள் கையை பற்றினாள். I am சாரிம்மா. எப்படி? ட்ரக் அலர்ஜி, ஜலதோஷம் ஜுரம்னு டாக்டர் கிட்ட போனாங்க. சல்பா எழுதி கொடுத்தார். வீட்டுக்கு வந்து போட்டுக்கிட்ட அரை மணிக்குள்ள முகம் காது விரலெல்லாம் வீங்கி போச்சு. என்ன ஏதுன்னு புரிஞ்சு டாக்டர் கிட்ட போறதுக்குள்ள she collapsed. ஒரு வியாதி இல்லாதவங்க நிமிஷத்திலேயே அனுராதா உதட்டை பல்பதிய கடித்தவாறு தலையை கவிழ்த்து கொண்டாள்.
நெஞ்சில் துக்க பந்து உருண்டது. கண்கள் மசமசத்தன. Come on Anu, don't be so upset please. Durga எழுந்து வந்து பக்கத்தில் உட்கார்ந்து தோளை தட்டி தலைமுடியை கோதி கொடுக்கவும் அந்த பரிவு தந்த சுகத்தில் அனுராதா கண்களை மூடிக்கொண்டாள். இதற்கு பிறகு என்னமோ சொல்வார்களே, அது மாதிரி நாளொன்னு மேனி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவாக துர்காவும் அனுராதாவும் ரொம்பத்தான் நெருங்கி போனார்கள். கூச்சத்தின் காரணமாய் விலகி நிற்க பார்த்தாலும் விடாமல் காலையும் மாலையும் காம்பவுண்ட் சுவரி நின்று அனு என்ற கீச்சு குரலில் கத்தி சிரிக்க சிரிக்க பேசி இழுத்து வைத்து நீ என்னோட பொண்ணு மாதிரி என்று சொல்லி துர்கா ஈசிக்கொள்ள அனுராதாவும் தன் பங்குக்கு ரொம்பத்தான் அவளோடு ஒட்டி கொண்டாள். ஸ்கூலுக்கு போகும் முன்னரும் திரும்ப வந்த பிறகும் கூடுமான வரையில் பக்கத்து வீட்டில் பொழுதை கழிப்பதில் தனி இன்பம் காண முற்பட்டாள். துர்காவோடு காய்கறி மார்க்கெட், லாண்ட்ரி, மளிகை கடை என போய் வந்தாள். சமையல் பண்ணும்போது கூட நின்று ஒத்தாசை செய்தாள். தன் பொண்ணை பற்றி முகமலர அவள் பேசுவதை உன்னிப்பாய் கேட்டாள். இவள் அப்பா டூரிலும் கணவர் வேலையிலும் என சட்டை பண்ணாமல் இரண்டு பேரும் மேட்னி சினிமா போனார்கள். எஸ்வி சேகரின் காதுலப்பூ, சோஃபாவின் நேர்மை உறங்கும் நேரம் என பார்த்துவிட்டு மறுநாள் காரசாரமாக விவாதிக்க ஆரம்பித்தார்கள். டிரைவின் ஹோட்டலில் ஒரு காஃபி சாப்பிட்டுவிட்டு மணிக்கணக்கில் பேசினார்கள். பவுன் பிளாஸிலும் லஸ்ஸியிலும் கடைகடையாய் ஏறி இறங்கினார்கள். பாரதி ராஜாவின் படம் என்றால் துர்காவுக்கு ஏக விருப்பம் என்பதை புரிந்து கொண்ட பிறகு அட்வான்ஸ் புக்கிங் செய்து கியூவில் வெயிலை பார்க்காமல் நின்று அனுராதா டிக்கெட் வாங்கி வரவும் மலைத்து போய் நின்றாள் Durga. Chocolate cake, noodles, pizza என நாளுக்கு ஒன்றாக தினுசு தினுசாய் சமைத்து அவளை உட்கார வைத்து கிட்டே நின்று, மது கூட இப்படித்தான் சாதம் சாப்பிட மாட்டா, இதெல்லாம் மட்டும் 3 வேளையும் சாப்பிடுவா என சொல்லிக்கொண்டே துர்கா பரிமாறவும், அன்றைக்கு ஸ்கூலிலிருந்து லேட்டாக வந்து பால் குடித்து விட்டு யூனிஃபார்மை கழட்டி வேறு உடுத்தி கொண்டு ஓடி வந்தவளிடம் ஏன் லேட் என்றாள் துர்கா முதல் கேள்வியாய். சூள் கொட்டினாள் அனுராதா. என்ன விஷயம்? பெருசா ஒண்ணுமில்ல ஆன்ட்டி. சரி, சின்னதாகத்தான் இருக்கட்டுமே, என்ன விஷயம்னு சொல்லு என்று துர்கா கேட்கவும், அடுத்த மாதம் பேரண்ட்ஸ் டே வருது. பேரண்ட்ஸ் டே எப்போ? அடுத்த மாதம் 18ஆம் தேதி. நான் வரேன், ஓகேவா? துர்காவின் பேச்சு தந்த ஊக்கத்தில் சம்மதம் தெரிவித்தாள். என்ன மனுஷி இந்த ஆன்ட்டி, சொந்த பெண் மாதிரி மற்ற பெண்களையும் அழுத்தமான அன்போடு நேசிப்பது இவருக்கு மட்டும் எப்படி சாத்தியமாகிறது என அடிக்கடி நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டாள். பக்கத்து வீட்டுக்கு துர்கா குடி வந்து 4 மாதங்கள் முடிந்த ஒரு நாளில் வாசலில் தந்தி சேவகன் வந்து நின்றான். யூனிவர்சிட்டியில் கலாட்டா, பரீட்சைகள் ரத்தாகிவிட்டன. 15 நாட்கள் விடுமுறை, 18ஆம் தேதி வரேன், மதுரா.
துர்கா தேன் குடித்த நரியாகி போனாள். 18ஆம் தேதி, my God, நாளைக்கு மது வந்துடுவாளே. சொன்னதையே சொல்லிக்கொண்டு குதி குதி என குதித்தாள். அந்த சந்தோஷமும் படபடப்பும் ரொம்ப புதுசாக இருக்க அத்தனையையும் ஒரு சின்ன சிரிப்போடு அனுராதா அனுபவித்தாள். பிறகு மதுராவுக்கு குலோப் ஜாமுன் ஓமப்பொடியும் பிடிக்கும்னு சொல்லுவீங்களே ஆன்ட்டி, செய்யலாமா என்றாள். அடுப்பில் வைத்து அனுராதா கோவா காய்ச்ச துர்கா வளவளவென என்னென்னவோ பேசிக்கொண்டே ஓமப்பொடியை பிழிந்தாள். வேலைகள் முடிந்து அனுராதா அன்று இரவு அவள் வீட்டுக்கு வந்த பொழுது மணி 10:30. கூட பிறந்த அக்காவை வரவேற்பதற்காக அம்மாவுடன் சேர்ந்து ஆயத்தம் பண்ணிவிட்ட குதூகலத்தோடு தூங்கினவள் காலையில் சீக்கிரமே எழுந்து குளித்து தயாரானாள். ஜன்னல் அருகில் நின்று மதுராவோடு துர்காவும் அங்கிளும் வந்து இறங்குவதை பார்த்த பின்பு ஆன்ட்டி கூப்பிடுவார் என காத்து கொண்டு ஒரு மணி நேரம் கழித்து பொறுக்க மாட்டாமல் தானே பக்கத்து வீட்டுக்கு சென்றாள். Good morning aunty. Hello Anu, மதுவை பார்த்தியா? அதுதான் மது. எப்படி இருக்கா? மதுரா அம்மா மாதிரி கலகலக்கவில்லை. அனுராதாவிடம் ஹலோ என்றாள். வா மது, உனக்காக ராத்திரி முழுக்க உட்கார்ந்து குலோப் ஜாமுன் செஞ்சிருக்கேன், வந்து சாப்பிடு என்று மகளிடம் துர்கா சொன்னதை காதில் வாங்கியபடியே, ரொம்ப புண்ணியம் பண்ணி இருக்க வேண்டும் இப்படி ஒரு அம்மாவை மதுரா அடைவதற்கு என நினைத்து கொண்டே வெளியில் போனாள் அனு. அன்று மாலை ஸ்கூலிலிருந்து திரும்பி பக்கத்து வீட்டுக்கு அவள் சென்ற பொழுது வீட்டில் யாரும் இல்லை. வெளியே போயிருக்காங்க என்றாள் வேலைக்காரி. வீட்டுக்கு திரும்பி வந்து ஜன்னலிடம் சென்று பக்கத்து வீட்டில் விளக்கு எரிகிறதா என எட்டி எட்டி பார்த்து கொண்டிருந்து விட்டு அனுராதா தூங்க செல்லும் பொழுது அன்று இரவும் மணி 10க்கு மேல் ஆகிவிட்டது. அன்றும் அனுராதா வீடு திரும்பிய போது பக்கத்து வீட்டில் யாரும் இல்லை. ஈவினிங் ஷோ, அடையார் கேட் ஹோட்டலில் டின்னர், மறுநாள் ஷாப்பிங். அனு, உன் சிவப்பு சுடிதார் கமீஸை எங்கே வாங்கினேன்? அதே மாதிரி மதுவுக்கு ஒன்று வாங்கணும். அனு, ஐஸ்கிரீம் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவியே, எங்க? அனு, நாங்கள் நாளைக்கு மகாபலிபுரம் போகிறோம், ஸ்கூல் இருக்கு, இல்லாட்டி நீயும் எங்கள் கூட வரலாம். மதுரா வந்து ஒரு வாரம் போவதற்குள் துர்காவை முழுசாய் பார்த்து அவளுடன் முழுசாய் 2 நிமிடங்கள் பேசவே அவகாசம் கிடைப்பதற்குள் அனுராதா திண்டாடியே போனாள். அன்று ஞாயிற்றுக்கிழமை. தயக்கத்துடன் பக்கத்து வீட்டுக்கு சென்ற அனு 2 பெட்டிகளில் துணிகளை துர்கா அடுக்கிக் கொண்டிருந்தாள். இவளை கண்டதும் வழக்கமான சிரிப்பை சிரித்து, என்னம்மா ஆளை கண்ணிலேயே காணோமே, ஆன்ட்டியை பார்க்க வர முடியாத அளவுக்கு பிஸியாகிட்ட போல என கேட்டு பதில் பேசாமல் அனுராதா நிற்க அவளையே நிமிர்ந்து பார்த்து தொடர்ந்தாள். அங்கிளுக்கு சேலத்தில் 4 நாள் வேலை இருக்கு, அப்படியே ஏற்காடு போயிட்டு வரலாம்னு ஒரு திடீர் பிளான். எப்படி அனு? அதிர்ந்து போய் கண்களை விரித்தாள் அனு. நீங்க கூடவா போறீங்க ஆன்ட்டி என்று கேட்டாள்.
நான் போகாம? எத்தனை நாள் ஆகும் வர? மேக்சிமம் ஒரு வாரம். ஒரு வாரமா? என்ன சொல்வது என்று புரியாத தினுசில் அனுராதா கொஞ்சம் திகைத்தாள். அப்புறம் ரொம்ப தளைந்த குரலில், வர சனிக்கிழமை எங்கள் ஸ்கூலில் பேரண்ட்ஸ் டே ஆண்டி என்றாள். ஓ. புடவையை மடித்து பெட்டிக்குள் போட்ட துர்கா எதிரில் நின்றவளை பார்த்தாள். ஆமால, நீ சொல்லியிருந்த, நான் தான் மறந்துட்டேன். பரவாயில்ல, நான் இல்லாட்டி என்ன? இல்லை வந்த ஆன்ட்டி. தவிப்போடு அனுராதா பேசியதே அவ காதில் வாங்கும் முன், மம்மி இங்கே கொஞ்சம் வாங்களேன் என்ற மதுராவின் குரல் பக்கத்து அறையிலிருந்து கேட்டது. அவள் பெண் அழைக்கவும் போட்டது போட்டபடியே துர்கா போனதும் மசமசக்கும் கண்களுடன் அனுராதா வாசலுக்கு வந்து தன் வீட்டை பார்க்க நடந்தாள். அன்று பூராவும் முகம் சிவக்க அழுதவள் மாலையில் தந்தை அலுவலகத்திலிருந்து வந்ததும், எங்க பிரின்சியை சந்திச்சு எனக்கு உடம்பு சரியில்லை, பேரண்ட்ஸ் டேக்கு வர முடியாதுன்னு சொல்லிடுங்கப்பா என்றாள். என்ன விஷயமா என்றவரிடம் பிடிவாதமாக எதுவும் சொல்ல மறுத்தாள். தொடர்ந்து வந்த 4-5 நாட்களும் தன் அறையிலேயே பலிகிடந்தாள். ஒழுங்காய் சாப்பிடல, பேச மாட்டேன் என சின்ன பிள்ளை போல் அடம் பிடித்தாள். சின்ன பிள்ளைதான் அவள். சரியாக அடுத்த செவ்வாய் இரவு துர்காவும் மற்றவர்களும் சேலம் பயணத்திலிருந்து ஊர் திரும்பினார்கள். மறுநாளே மதுரா அலகாபாத்துக்கு போக டிக்கெட் எடுத்திருந்ததால் காலையில் அனுராதாவிடம் சொல்லிக்கொள்ள வேண்டி தாயும் மகளுமாக காம்பவுண்ட் சுவரிடம் நின்று குரல் கொடுத்த பொழுது வேண்டுமென்றே அனுராதா வெளியில் வராமல் இருந்தாள். மகளை ரயிலில் ஏற்றிவிட்டு அழுத கண்களும் சிவந்த முகமுமாக திரும்பிய துர்கா வீட்டிற்குள் நுழையாமல் சுவரிடம் நின்று அனு என பெரிதாய் கத்தின பொழுது மட்டும் இவள் மெதுவாக வாசலுக்கு போய் பார்த்தாள். என்ன அனு, வெளியில எங்கேயாவது போயிருந்தியா? நானும் மதுவும் மாறி மாறி கூப்பிட்டோமே. உங்ககிட்ட ஊருக்கு போறப்போ சொல்லிக்க ஆசைப்பட்டா, நீ எங்க போயிட்ட? எதுவும் பேசவில்லை. சேலம் ட்ரிப் நல்லா ரொம்ப நல்லா இருந்துச்சு அனு. அங்கேருந்து மைசூர் பெங்களூர் போயிட்டு ராத்திரி வந்து உடனே மதுராவை அனுப்புறதுக்குள்ள எனக்கு முழி பிதுங்கி போச்சு தெரியுமா? தானே பேசுவதும் அனுராதா எதுவும் பதில் சொல்லாமல் இருப்பதும் புரிந்த தினுசில் துர்கா சட்டென்று நிறுத்தினாள். என்ன அனு, ஏன் எப்படியோ இருக்க? இல்லை, அப்பா ஏதாவது சொன்னாரா? எதுவும் கூறாமல் வாடின முகத்துடன் அனுராதா நிற்பது சங்கடப்படுத்த எட்டி அவள் கையை பிடித்தாள். என்னம்மா, உடம்பு எதுவும் சரியில்லையா? ம். என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றுமில்ல. பின்ன ஏன் இப்படி இருக்க? எது வேணாலும் என்கிட்ட சொல்லுமா, நான் உனக்கு அம்மா மாதிரி, நீ எனக்கு மது மாதிரி. 2 வாரமாக அவ இருந்தா நான் சந்தோஷமா இருந்தேன். இப்போ இனிமே எனக்கு யாரு? நீதானே. வெளியில போய் பேசலாமானு? How about driving? மது இல்லாத வீட்டுக்குள்ள எனக்கு போகவே பிடிக்கல.
வரியா, ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம், ஜஸ்ட் 10 நிமிஷத்துல தான் என துர்கா அழைத்தாள். அழைத்தவளின் கையை விடுவித்து கொண்டு நோ ஆன்ட்டி என்று குறுக்கிட்டு அழைத்தாள். சாரி ஆன்ட்டி, இப்போ நான் உங்களோட வரப்போறதில்ல, எனக்கு வேற வேலை இருக்கு. அப்புறம் இனிமே அடிக்கடி நீ என் பொண்ணு மாதிரியும் நான் உன் அம்மா மாதிரின்னு சொல்லாதீங்க. No, you are not my mother and I am not your daughter. உங்கள் மகளை தற்காலிகமாக பிரிஞ்சிருக்கிற வேதனையில் அவ கண் முன்னால் இல்லாத ஏக்கத்தில் அவளை எனக்குள்ளே நீங்கள் பார்க்க முயற்சிக்கிறீங்க. அவள் நேரில் வந்ததும் என்னை வேண்டாம்னு ஒதுக்கிடுறீங்க. ஆனால் திரும்ப அவள் போன பிறகு மறுபடியும் அவளை எனக்குள்ளே தேடுறீங்க. வேணாம் ஆன்ட்டி, உங்களுக்கு வேணுங்கிறப்ப உங்களை அம்மாவாக நினச்சி உங்களுக்கு வேண்டாதப்ப தள்ளி நிற்க என் மனசுக்கு வலு இல்லை. தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க. 10 நாளாக நான் பட்ட வேதனை எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போத்தான் 2 நாளாக நிறைய யோசனை பண்ணினதுக்கப்புறம் நான் தெளிஞ்சிருக்கேன். திரும்ப என்னை குழப்பாதீங்க. Let us just be friends. அம்மா இல்லாத சூன்யத்தை நானும் மகளை பிரிஞ்ச தற்காலிக வலியை நீங்களும் புரிஞ்சுக்கிட்டு சிநேகிதங்களா வாழ்றது தான் நமக்கு, முக்கியமாக எனக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வேணும்னு எதுவும் செய்யலை. ஆனாலும் உணர்ச்சி இல்லாத யந்திரங்களுக்கு தான் ஸ்டெப்னி சரியாக இருக்கும், அது மனுஷங்களுக்கு இல்லை. நோ, உங்கள் தாய் பாசத்துக்கு நான் ஒரு ஸ்டெப்னியாக இருந்து அதை எடுத்துக்க தெரியாமல் என்னையே வருத்திக்க நான் விரும்பலை. ப்ளீஸ் ப்ளீஸ் ஆன்ட்டி, தயவு செஞ்சு என்னைய புரிஞ்சுக்கோங்க. நினைத்ததை சொல்லிவிட்ட திருப்தியோடு ஸ்தம்பித்து நிற்கும் துர்காவை அலட்சியம் பண்ணாமல் திரும்பி உள்ளே வந்து அம்மா படத்திடம் குனிந்து I love you and I miss you mummy என்று முணுமுணுக்கையில் அனுராதாவின் கண்களிலிருந்து பிரவாகமாக கண்ணீர் பெருகி அவள் அம்மாவின் புகைப்படத்தின் மேல் விழுந்து தெறிக்கத் துவங்கியது. நம்மிலும் இப்படித்தான் சிலரை யூஸ் பண்ணிட்டு நம்ம இஷ்டத்துக்கு தூக்கி வீசுகிறோம். அதே மாதிரி பலரும் நம்மளை அவங்க தேவைக்கு பயன்படுத்தி தூக்கி வீசிடுறாங்க. ஆனால் அந்த வலி உணர்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். தயவு செஞ்சு எக்காரணத்தை கொண்டும் யாரையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டாம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நன்றி. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். Thank you.